வணக்கம். காலை கதிரவனின் Naadum Eedum பகுதிக்கு உங்களை வரவேற்பது ஷியாமலா. இன்றைக்கு அரங்கில் கலந்துரையாடுவதற்காக இணைந்திருப்பவர்கள் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான மனுஷ்யபுத்திரன் அவர்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழு உறுப்பினரான பாகியம் அவர்களும் இருவரையும் வரவேற்று நம் நிகழ்ச்சிகள் செல்லும். உங்கள் இருவருக்கும் வணக்கம். மனுஷ்யபுத்திரன் சார், முதல்ல ரஃபேல் விவகாரம் புதிதாக தாக்கல் செய்யப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் மறு விசாரணை எப்படி பார்க்குறீங்க?
இதில் முக்கியமாக இது இந்த ஆவணங்கள் என்பது புதிதாக தாக்கல் செய்யப்பட்ட ஆவணங்கள் என்பதை விட உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு மறைத்த ஆவணங்கள் என்று சொன்னால் பொருத்தமாக இருக்கும். மிக பச்சையாக நீதிமன்றத்தை Modi யினுடைய அரசு ஏமாற்றி இருக்கிறது. என்றால் கடந்த ஆண்டு இது தொடர்பான வழக்கு விசாரணை வந்தபோது இது தொடர்பாக ஆவணங்கள் என்று மத்திய அரசு சமர்ப்பித்தவை, அதன் அடிப்படையில் இந்த வழக்கில் எந்த முறைகேடும் நடக்கவில்லை என்று நீதிமன்றம் அந்த மனுவை தள்ளுபடி செய்துவிட்டது. மத்திய அரசுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட மனுவை தள்ளுபடி செய்துவிட்டது. ஆனால் அதற்கு பிறகுதான் ஹிந்து நாளிதழ் மத்திய அரசு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யாமல் மூடி மறைத்த ஆவணங்கள், அந்த ஆவணங்கள் எதை பற்றி பேசுகின்றன? பாதுகாப்புத்துறை அமைச்சகத்திற்கு தெரியாமல் பிரதமர் அலுவலகம் தனியாக பேச்சுவார்த்தை நடத்தியது. அப்படி பேச்சுவார்த்தை நடத்தியதை பாதுகாப்புத்துறை அமைச்சகமே அப்பொழுது ஆட்சேபம் தெரிவித்திருக்கிறது. இரட்டை பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருக்கின்றன. இன்னொன்று, முகேஷ் அம்பே இது அனில் அம்பானிக்கு இந்த அவருடைய நிறுவனத்திற்கு இந்த ஒப்பந்தம் கொடுக்கப்பட்டது விதிமுறை மீறல்களுக்கு எதிராக இருக்கிறது என்பதை வெளிப்படுத்தக்கூடிய சான்றுகள் அந்த ஆவணத்தில் இருக்கின்றன.
அனில் அம்பானி
அதோடு மட்டுமல்லாமல் இவர்கள் அந்த இடைத்தரகர்களை அனுமதிக்கக்கூடிய வகையில் விதிமுறைகளை மாற்றி அமைத்தார்கள். வங்கி உத்தரவாதங்கள் எதுவுமே இல்லாத பிரான்ஸ் அரசு கொடுக்க மறுத்துவிட்டதன் காரணமாக எந்த வங்கி உத்தரவும் உத்தரவாதம் இல்லாத நிலையில் விமானங்களுடைய விலை என்பது பல மடங்கு அதிகரித்திருக்கிறது. இதனால் நாட்டிற்கு ஒரு பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இப்படி அடுக்கடுக்கான பல குற்றச்சாட்டுகளை நிரூபிக்கக்கூடிய வகையில் அந்த ஆவணங்கள் இருந்தன. இந்த ஆவணங்கள் அனைத்துமே நீதிமன்றத்தில் மறைக்கப்பட்டு விட்டன. அந்த மறைக்கப்பட்ட ஆவணங்களை தான் ஹிந்து நாளிதழ் வெளிப்படுத்தி இருக்கிறது. இதுல என்ன பிரச்சனை என்று சொன்னால், மத்திய அரசினுடைய வாதம் என்பது ஹிந்து நாளிதழ் வெளியிட்ட அந்த ஆவணங்கள் பொய் என்பது அல்ல, எங்களுக்கு தெரியாமல் அதை எடுத்து வெளியிட்டு விட்டார்கள் என்பதுதான்.
திருடப்பட்டவை.
அவர்கள் ஒரு இடத்தில் கூட அவர்கள் தாக்கல் செய்த அந்த வழக்கில் மனுவில் இது பொய்யானது, இது திரிக்கப்பட்டது, அப்போதுதான் அங்கே ஒரு கிரவுண்ட் இருக்கு, அவர்கள் அதை ஃபைட் செய்வதற்கு போராடுவதற்கு ஒரு கிரவுண்ட் இருக்கு. ஆனால் அப்படி அந்த ஆவணங்கள் உண்மையானவை என்பதை மத்திய அரசு நேரடியாக ஒப்புக்கொண்டு விட்டது. இவர்கள் எதையாவது திருத்தி வெளியிட்டார்கள் என்றோ அல்லது அதை மாற்றி வெளியிட்டார்கள் என்றோ சொல்லவில்லை. நீதிமன்றம் மிக தெளிவாக சொல்கிறது, இப்படி ஒரு ஆவணத்தை வெளியிடு வெளியிடு வெளியிடுவதற்கு நீதிமன்றத்திற்கு இது பத்திரிகைகளுக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது.
அரசியல் சாசனம் அதற்கான உரிமையை வழங்கியிருக்கிறது. அப்படி வெளியிடுவதை பாராளுமன்றம் சட்டம் இயற்றி எதுவும் தடுத்துவிடவில்லை. அதனால் இதை ஒரு வழக்காக ஏற்க முடியாது என்று மத்திய அரசு சொன்ன அனைத்து ஆட்சேபனைகளை ஆட்சேபனைகளையும் உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டது. இதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், இந்த ஆவணங்கள் என்பது பொய்யல்ல என்பது நிரூபணமாகி இருக்கிறது. இந்த ஆவணங்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் பொய்யல்ல என்று நிரூபணமாகி இருக்கிறது. இந்தியாவில் நடந்த, சுதந்திர இந்தியாவில் நடந்த மிகப்பெரிய ஊழல் ரஃபேல் ஊழல். மிகப்பெரிய ஒரு கூட்டுக்கொள்ளையை இன்று அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் என்பதற்கு என்பதை இந்த ஆவணங்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றன. நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பம். ஆனால் துரதிருஷ்டவசமாக நேற்று நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இது பற்றிய ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பு நேற்று வெளிவந்திருக்கிறது. இந்த ஆவணங்களை ஏற்போம் என்று சொல்லி இருக்கிறார்கள். தமிழக ஊடகங்கள் எதிலும் இதை பற்றி எந்த விவாதமும் இல்லை. மாறாக அவர்கள் நேற்று பேசிக் கொண்டிருந்ததெல்லாம் டிடிவி தினகரனுக்கும் கருப்பு முருகானந்தத்திற்கும் இடையே என்ன பேச்சுவார்த்தை நடந்தது என்பதை பற்றியோ, அல்லது கமலஹாசனும் ரஜினியும் என்ன அரசியல் நிலைப்பாடுகளை எடுக்கிறார்கள் என்பதை பற்றியோ நேற்று சம்பந்தமில்லாத விஷயங்களை தமிழக ஊடகங்கள் பேசிக் கொண்டிருந்தன. நாட்டையே உலுக்கக்கூடிய ஒரு ஊழல் வழக்கில் ஒரு மிக முக்கியமான ஒரு திருப்பம் நேற்று நடந்திருக்கிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஊடகத்திற்கும் அதை பற்றி எந்த கவலையும் இல்லை என்பது இந்த நாட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு மிகச்சிறந்த ஒரு உதாரணம்.
நிச்சயமா பாக்கியம் சார், அதே நேரத்துல பாதுகாப்புத்துறை அமைச்சகம் திரும்பியும் ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக ரஃபேல் தொடர்பாக பார்த்தீங்கன்னா முழு விவரங்களை ஒன்றும் ஆவணங்களா அவங்க தாக்கல் பண்ணல, அங்கொன்று இங்கொன்றுமா சில விஷயங்களை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க, அதுதானே தவிர அப்படின்ற ஒரு இதையும் நிர்மலா சீதாராமன் அவங்க சொல்றாங்க. இது வந்து வெறும் ஒரு மறு விசாரணை தானே அந்த ஆவணங்களின் அடிப்படையில், இதுல அதுக்கு மேல என்ன இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. இதுல அதுக்கு மேல எதுவுமே இல்லையா? உண்மையிலேயே மோடி அரசுடைய உண்மை முகத்தை வந்து இது வந்து வெளிப்படுத்தி காட்டலையா இந்த மறு விசாரணை, இந்த ரஃபேல் விவகாரம் அப்படின்றது?
அதாவது அவங்க அதில் சொல்லியிருக்கக்கூடிய பாதுகாப்பு அமைச்சகம் மீண்டும் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அந்த நோக்கம் வந்து தவறானதுன்ற முறையில் தான் அவங்க பேசியிருக்காங்க.
ம் ம்
அதாவது மனுதாரருடைய நோக்கம் என்பது தவறானதுன்ற முறையில் பேசியிருக்காங்க.
ம்
நோக்கம் என்பது ரொம்ப சரியான முறையில் இப்போது தோழர் சொன்ன மாதிரி மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இவ்வளோ பெரிய ஊழலை அரசாங்கத்தினுடைய Modi யினுடைய நேரடியான அடக்குமுறைகளை எதிர்த்து அது பல வகையில் மிரட்டி அது டாக்குமெண்ட்ஸ் இது பண்ணி மிரட்டி அதையும் மீறி இப்போ வந்து அது வந்து கோர்ட்டுக்கு வந்து மிகப்பெரிய தீர்ப்பாக மாறி இருக்கு. இந்த நேரத்தில் அவங்களுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால், ஒன்று இதில் நடைபெற்ற அந்த ஊழலை வந்து நம்ம வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போக வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு தான் மனுதாரர்கள் செய்திருக்கிறார்கள் என்பது ஒன்று. ரெண்டாவது விஷயம், நாட்டினுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் Modi யும் அல்லது பாதுகாப்புத்துறை அமைச்சரும் அந்த நிறுவனம் அவங்களும் செய்த அந்த கெட்ட நோக்கத்தை அம்பலப்படுத்தக்கூடிய வேலைகளை தான் இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பது ஒரு முக்கியமான விஷயம். ஆகவே இது வந்து என்னன்னு சொன்னால் மிக முக்கியமான ஒரு தீர்ப்பு. இதில் இப்போ தோழர் சொன்ன மாதிரி எல்லா ஆவணங்களும் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இது கொண்டு போக முன்னாடி நீங்கள் எவ்வளோ நேரடியாக பிரதமரும் பாதுகாப்புத்துறை அமைச்சகமும் இதை வெளியிட்டது தவறு, திருடி விட்டார்கள், எவ்வளவு மோசமாக பேச முடியுமோ சட்டத்தை மீறி பேசி அதை வந்து தடுக்கிறதுக்கான முயற்சி பண்ணி முடியலன்ற பட்சத்தில் தான் இன்றைக்கி வந்து அது வந்திருக்கு. உச்சநீதிமன்றம் உண்மையிலேயே ஒரு சரியான முறைகளில் இதை வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. துரதிருஷ்டத்தோட சொன்ன மாதிரி என்னன்னு சொன்னால், இது நாடு முழுவதும் இவ்வளோ பெரிய ஊழலை, பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு ஊழலை நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அநேகமாக தமிழ்நாட்டில் நம்ம முதலமைச்சர் அடிக்கடி பேசுவார், நாட்டை பாதுகாக்கணும்னா நாட்டை பாதுகாக்கணும்னு பேசுகிற முதலமைச்சர் வேற எதையும் பேச தெரியல, பேசிகிட்டு இருக்கார். அப்படிப்பட்ட பின்னணியில் இந்த தீர்ப்பு சம்பந்தமாக தமிழக ஊடகங்கள் இன்னும் கூடுதலாக கவனம் செலுத்தியிருக்கணும். அது புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது, எந்த நோக்கத்தில் புறக்கணிக்கப்பட்டிருக்குன்னு தெரியல. ஆகவே இது வந்து முக்கியமான தீர்ப்பு என்பதை நாம் வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். நாட்டை பாதுகாக்கணும்னு சொன்னால் இந்த தீர்ப்பு என்பது அடுத்த விசாரணையில் இது வந்து அமல்படுத்தப்படும். Modi யே நேரடியான குற்றவாளியாக மாறி இருக்கிறார். அதான் இதில் ஒரு ஆமாம் சீதாராம் ஆமாம் ஆமாம் சீதாராம் யெச்சூரி சொன்ன மாதிரி சட்டப்பூர்வ சட்டப்பூர்வமாக எல்லாத்தையும் திருத்தி ஊழல் செய்வதற்கு சட்டப்பூர்வமான முறைகளையே இந்த ரஃபேல் ஊழல் மூலமாக மத்திய அரசு Modi யும் செய்திருக்கிறார் என்பதுதான் இதில் வெளிப்படக்கூடிய விஷயம்.
அதாவது ஊழல் இல்லை ஊழல் இல்லைன்னு என்று வந்து தொடர்ந்து ஒரு பொய் பிரச்சாரம் வந்து மேற்கொண்டிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஊழல் நடந்திருக்குன்றது அப்பட்டமா தெரிய வந்திருக்கிறது. மனுஷபுத்திரன் சார், அடுத்ததா பாத்தீங்கன்னா பிரச்சாரத்துல இப்ப திடீரென்று எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, திரும்பியும் வந்து ஆட்சிக்கு வந்துட்டோம்னா, அடுத்த முறையும் வந்துட்டோம்னாலும் சரி, இப்ப இந்த முறை வென்றோமானால் மத்தியில் ஆட்சி அமைந்தாலும் சரி, பாஜகவுடைய உடனே விவசாய கடன்கள்லாம் தள்ளுபடி செய்யப்பட்டு விடும், நாங்க தான் ஆட்சியில இருக்கோம், அதை நாங்க தான் செயல்படுத்துவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறார். இது எந்த எந்த அளவிற்கான பொய் பிரச்சாரம் இது? இதை ஏன் ஆட்சியில இருக்கும் போதே இப்பவே ஏன் இவங்களால செய்ய முடியல?
எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இப்பொழுது எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் திட்டவட்டமாக நாம் ஆட்சிக்கு வரப்போவதில்லை, படுதோல்வி அடையப் போகிறோம் என்பது மிக நன்றாக தெரியும். அதனால் அவர் எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்கிற மனநிலையில் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இன்னொரு செய்தி கூட இருக்கிறது. திமுக தலைவர் அரசிற்கு எதிராக போராட்டங்களை தூண்டியவர் என்று.
ஜனநாயக முறையில போராட்டம் நடந்ததுன்னு ஒரு பக்கம் பெருமையா சொல்லிட்டு இருந்தாங்களே, இன்னொரு பக்கம் இதை வைக்கிறாங்களே.
அந்த அந்த ஆனால் உண்மையில் அதை வந்து திமுக தலைவருக்கு கொடுத்த மிகப்பெரிய கிரெடிட்டாகத்தான் நான் பார்க்கிறேன். அது ஒரு மிகப்பெரிய சிறப்பாக நான் பார்க்கிறேன். ஏனென்றால் ஒரு மக்களுடைய தலைவன் அவர் வந்து போராட்டங்களை தூண்டுவதுதான் அவருடைய பணி. ஏனென்று கேட்டால் அரசு செய்யக்கூடிய அராஜகங்கள், அரசு செய்யக்கூடிய ஊழல், அரசினுடைய மக்கள் விரோத கொள்கைகள், அவர் கொண்டு வரக்கூடிய மக்கள் விரோத சட்டங்கள், இது அனைத்திற்கு எதிராக அவர் போராட்டங்களை தூண்டினார். ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் இனிமேலும் தூண்டுவார். நீங்கள் தைரியம் இருந்தால் அதை எதிர்கொள்ளுங்கள், மக்களுக்கு பதில் சொல்லுங்கள். ஏன் போராட்டங்களை கண்டு அஞ்சுகிறீர்கள்? ஏனென்றால் அந்த போராட்டங்கள் அனைத்தும் மக்களுடைய போராட்டங்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அதை திமுக தலைவர் வழிநடத்தி சென்றார் என்பதுதான் அவர் அந்த உண்மை அவர்களுக்கு நன்றாக தெரியும். இதை இன்னொன்றையும் நாம் இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த பாஜகவினுடைய தேர்தல் அறிக்கையை நேற்று ரஜினிகாந்த் அவர்கள் பாராட்டி பேசியது தொடர்பாக கூட திமுக தலைவர் அந்த அறிக்கை ரஜினிகாந்திற்கு தான் புரியும் என்று கேலியாக கூறிவிட்டு சென்றார். இதை நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது.
பாஜக இது நதிநீர் இணைப்பு பாஜகவினுடைய அரசியல் கொள்கையில் இருக்கிறது, தேர்தல் அறிக்கையில் இருக்கிறது, அதனால் நான் பாஜகவை ஆதரிக்கிறேன் என்று.
அறிக்கையில.
அவர் பாஜகவை ஆதரிப்பது என்று சொன்னால் பாஜகவுடைய எல்லா கொள்கைகளையும் ஆதரிக்கிறார் என்ற அர்த்தம். அதோடு சேர்ந்திருக்கக்கூடிய அதிமுக அரசையும் ஆதரிக்கிறார் என்ற அர்த்தம். இவர் வந்து யாரை எதிர்த்து என்று அரசியல் செய்வதாக சொல்லிக் கொண்டிருந்தாரோ அதே அதிமுக அரசு,
ஏன்னா நேத்திக்கு எல்லா அதிமுக நிர்வாகிகளும் ரஜினி எங்களுக்கு தான் ஆதரவு கொடுத்துட்டாருன்னு தானே சொன்னேன்.
அது உண்மைதான், அது உண்மைதான்.
ஆஹ் ம்
அப்படி என்றால் ரஜினியுடைய அரசியல் எவ்வளவு பொய்யான ஒரு அரசியல் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவரை பொறுத்த வரைக்கும் அதிமுக இன்றைக்கு பாஜக கொடுக்கிற ஆதரவு என்பது அதிமுக கொடுக்கக்கூடிய ஆதரவு, அதிமுக கொடுக்கக்கூடிய ஆதரவு என்பது பாஜக கொடுக்கக்கூடிய ஆதரவு, ஒரு அணியில் நின்று கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பிரச்சனை, நதிநீர் இணைப்பு என்பதெல்லாம் எவ்வளவு கால பிரச்சனை, அந்த பிரச்சனையை எவ்வளவு காலமாக இங்கு நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கிற போது அதில் இருக்கக்கூடிய நடைமுறை சாத்தியங்கள், சாத்தியமின்மைகள் என்பதெல்லாம் வேறு. இந்த நாட்டினுடைய பிரச்சனை என்பது இன்று இந்த நாட்டில் ஒரு ஜனநாயக ஆட்சி நிலவ வேண்டுமா இல்லையா என்பது, Modi ஆட்சி தொடர வேண்டுமா தொடரக்கூடாதா என்பது. இதற்கு ரஜினியுடைய பதில் என்பது என்ன? இந்த நாட்டினுடைய ஜனநாயகம் அளிக்கப்பட்டிருக்கிறது, இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் அளிக்கப்பட்டிருக்கிறது, இந்த நாட்டினுடைய பொருளாதார உற்பத்தி அளிக்கப்பட்டிருக்கிறது, சிறுபான்மை மக்களுடைய உரிமைகள், பெரும்பான்மை மக்களுடைய உரிமைகள், எல்லோருடைய உரிமைகளும் பறிக்கப்பட்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இதை பற்றி எல்லாம் கவலைப்படாமல் அவர்கள் நதிநீர்களை நதி நதிகளை இணைக்கிறேன் என்று சொல்லிவிட்டார்கள், அதனால் ஆதரவு கொடுக்கிறேன் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய சந்தர்ப்பவாதம். அவர் எப்பொழுதுமே இப்படித்தான், அவர் யா ஒரு சமிக்கை காட்டுவார். இப்பொழுது அவர் காட்டியிருக்கக்கூடிய சமிக்கை என்பது பாஜகவிற்கு ஆதரவாக வாக்களியுங்கள் என்பதுதான். அப்படி பார்க்கிற போது ரஜினியினுடைய இந்த அரசியல் என்பது அது உருவாக்கப்பட்டதே பாஜகவுக்காகத்தான் என்பதை என்னை போன்றவர்கள் ஆரம்பத்திலிருந்து சொல்லி வந்திருக்கிறோம்.
இல்ல பட போஸ்டர் கூட வெளில வருது, அது அது சம்பந்தமான.
அது
ஏன்னா எப்பயுமே இந்த மாதிரி படம் ரிலீஸ், பட போஸ்டர் அப்பெல்லாம் ஒரு இன்ஃபர்மேஷன் அவர் வந்து வெளியில வந்து சொல்றாரு, ஒரு பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாரு, அப்படி கூட இது நம்ம பார்க்கலாமா?
இல்ல இத கண்டிப்பா இல்ல இல்ல இது இது பட விஷயம் மட்டுமல்ல, இது எவ்வளவு முக்கியமான தேர்தல் இந்த தேர்தல்.
ம்
அவர் இப்பொழுது வெறுமனே ஒரு சினிமா நடிகர் மட்டுமல்ல, ஒரு அரசியல் இயக்கத்தை அவர் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒருவர். அப்படிப்பட்ட ஒருவர் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை சொல்கிறார், எந்த முன்னிபந்தனையும் இல்லாமல் பாஜகவுக்கு ஆதரவு அளிக்கிறேன் என்று சொன்னால். இன்னொன்று, இன்றைக்கு திமுக தலைவர் அவர்கள் வெளியே அந்த உடன்பிறப்பிற்கு எழுதியிருக்கக்கூடிய அந்த கடிதத்தில் அவர் வந்து சூழ்ச்சிகளால் நாம் வெற்றி பெற்று நம்முடைய வெற்றி பறிக்கப்பட்டு விடக்கூடாது என்ற ஒரு எச்சரிக்கையை இன்றைக்கு வழங்கியிருக்கிறார். கடந்த தேர்தலில் திமுக தான் வெற்றி பெறும் என்று எல்லோரும் எதிர்பார்த்த ஒரு நிலையில் அந்த இரண்டாயிரத்தி பதினாறு சட்டசபை தேர்தல் என்பது பொதுமக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. நாம் அளித்த வாக்குகள் வேறு, ஆனால் நமக்கு கிடைத்த வாக்குகள் என்பது தேர்தல் முடிவுகள் வேறாக இருக்கின்றன.
தேர்தல்
ஒன்று புள்ளி ஒன்று சதவீதம் வாக்கு வித்தியாசம். அதன் அடிப்படையில் அன்றைக்கு திமுக தோல்வி அடைகிறது என்று சொன்னால் உண்மையிலேயே பல்வேறு விதமான முறைகேடுகள் மட்டுமல்ல, இன்று திமுக அணிக்கு வந்து சேரக்கூடிய, இயல்பாக வந்து சேரக்கூடிய வாக்குகளை சிதைப்பதற்காக பல்வேறு நிலைகளில் வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. வாக்குப்பதிவு செய்யக்கூடிய தில்லுமுள்ளுகள். அதனால் தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு ஒரு விஷயத்தை அவர் திரும்ப திரும்ப சொல்கிறார். போன முறை நாம் சற்றே அயர்ந்து இருந்து விட்டோம், அதனால் நம்முடைய வெற்றி பறிக்கப்பட்டு விட்டது என்று. இன்றைக்கு கூட நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ரஜினி போன்றவர்கள் செய்யக்கூடிய ஒரு அரசியல், ஐயா கண்ணு விவசாயிகள் போராட்டம், அதான் இல்லை, நீங்கள் நன்றாக யோசித்து பாருங்கள்.
ம் அமித்ஷாவை சந்தித்த உடனே மனசை மாத்திக்கிட்டார். ம்
பிரதமரை சந்திக்க வேண்டும் என்று அங்கு போய் டெல்லியில் போராடுவதாக போராடுவதாக அப்பாவி விவசாயிகளை கூட்டிக் கொண்டு போய் டெல்லி வெயிலில் வறுத்தெடுத்து விட்டு, இன்னும் சொல்ல போனால் நிர்வாண போராட்டம் என ஏற்க முடியாத பல போராட்டங்களை எல்லாம் நடத்தி ஒரு மிகப்பெரிய ஷோ நடத்தினார்.
நூறு நாளைக்கு மேல போராடினாங்க, எல்லாரையும் கொச்சைப்படுத்திட்டாங்க. ஒரே நிமிஷம்,
இப்பொழுது எந்த நிபந்தனையும் இல்லாமல் பாஜக ஆதரவு கொடுக்கிறார். ரஜினி ஏதோ ஒரு பெரிய மாற்று அரசியல் செய்வதாக நாடகமாடி விட்டு இப்பொழுது பாஜக ஆதரவு ஒரு குரல் கொடுக்கிறார். கமல் எடுத்துக் கொள்ளுங்கள், திடீரென அவர் ஏதோ ஒரு மாற்று அரசியல் செய்யப்பதோ சொல்லிக்கிட்டு சொல்லி சொல்லிவிட்டு வந்து இப்பொழுது திமுகவை தாக்குவதை மட்டுமே முழு நேர வேலையாக செய்து கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் இவர்கள் எல்லோருமே ஒரே நோக்கத்தோடு இந்த களத்திற்கு கொண்டு வரப்பட்டவர்கள்.
களத்துல இருக்காங்க. ம்,
அந்த ஒரே நோக்கம் என்பது மோடிக்கு எதிரான அணியை பலவீனப்படுத்த வேண்டும், அந்த வாக்குகளை சிதறடிக்க வேண்டும். இதற்காக தமிழ்நாட்டில் கொண்டு வரப்பட்டவர்கள் தான் இந்த ரஜினி, கமல், அதேபோல் ஐயா கண்ணு போன்றவர்கள். இவர்கள் எல்லோருமே கிட்டத்தட்ட ஒரு ஸ்லீப்பர் செல்லாக அவர்கள் இப்பொழுது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதிமுகவினுடைய பாஜகவினுடைய ஸ்லீப்பர் செல்லாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
சரி,
தமிழக மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இவர்களிடம், கட்சி தொண்டர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது தேர்தல் பூத்துகளில், தேர்தல் நடைமுறைகளில். இது இரண்டும் மிகப்பெரிய விழிப்புணர்ச்சியுடன் நடைபெற்றால் மட்டும்தான் இந்த தேர்தலை நாம் நியாயமாக எதிர்கொள்ள முடியும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
நிச்சயமா தொடர்ந்து பேசுவோம். பாக்கியம் சார், திடீரென்று வந்து Pakistan பிரதமர் இம்ரான்கான் மோடி ஆட்சி தான் திரும்ப வரணும், அப்பதான் வந்து அமைதி பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நான் வந்து நடத்த முடியும் அப்படின்னு வந்து சொல்றாரு. எங்க நடத்துனாங்க அமைதி பேச்சுவார்த்தை? இப்போ திடீர்னு இவர் சொல்றதோட பின்னணி என்ன? இதற்கு பின்னணியில ஏதாவது முக்கியமான விஷயங்கள் அடங்கி இருக்கிறதா? அதை பத்தி சொல்லுங்க.
உண்மையிலேயே வந்து அவர் இம்ரான் கானுடைய நேற்றைய பேட்டி என்பது பல கேள்விகளை உருவாக்கியிருக்கு. ஒன்று வந்து மோடி ஒரு சிறந்த நடிகர், சதிகாரர் என்ற வகையில் அம்பலப்படுத்தியிருக்காருன்னு தான் சொல்லணும்.
ம்
ஏன்னா இது வரைக்கும் வந்து பேச்சுவார்த்தைகள் முழுசும் மு அநேகமாக ஏற்கனவே இருந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டே இருந்தது. அதனால் சில பலன்கள் என்பது ஏற்பட்டது. ஆனால் இப்போ சமீபத்தில் வந்த பிற்பாடு எல்லா மட்டத்திலான பேச்சுவார்த்தைகளையும் தடை செய்துட்டார். அப்படி தடை செய்த பிற்பாடு அதையும் மீறி இப்போ நடந்த சம்பவம் என்பது சமீபத்தில் நடந்த அந்த பாலக்கோட்டை அட்டாக், அதுக்கு முன்னாடி புல்வாமாவில் நடந்த விஷயங்கள், அதையொட்டி நடந்தது. மோடி ரொம்ப அளவுக்கு அதிகமாக பேசி அதுக்கப்புறம் எல்லைக்கு படைகளை அனுப்பிச்சு அப்புறம் தாக்குதல் நடத்தி Pakistan னால இந்தியாவுக்கு பெரிய ஆபத்து இருக்குன்னு சொல்லி தமிழ்நாட்டில் இவ்வளவும் பேசிய பிற்பாடு பெரிய ஒரு யுத்த முஸ்தீபுகள் மூலமாக தேர்தலே தள்ளி வைக்கலான்ற அளவு கூட ஒரு இதை கிரியேட் பண்ணிட்டு இருந்த ஒரு சம்பவங்கள் இந்திய நாட்டில் பிரச்சாரம் செய்யப்பட்டது. அதுக்கடையில் அவர் வந்து அபிநந்தனை விடுதலை பண்ணி ஏதோ அவர் நான் சர்வதேச நிர்பந்தத்தினால பண்ணல இதெல்லாம் சொன்னார். ஆனால் இன்னைக்கு அவர் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட், அது இன்னைக்கு வந்து ஒரு தொண்ணூத்தோரு தொகுதிகளில் தேர்தல் நடக்கிற ஒரு பின்னணியில் நேற்று இம்ரான்கான் கொடுத்திருக்கக்கூடிய செய்தி என்பது ரொம்ப ஆபத்தான ஒரு செய்தி. அநேகமாக இவங்க ரெண்டு பேரும் இந்த கிராமத்து வார்த்தை கூட்டு கல்வாணிகள் சொல்ற மாதிரியான ஒரு நிலைமைகள், சாதாரண நம்மளுடைய பாதுகாப்பு வீரர்களை இராணுவ வீரர்களை பலி கொடுத்து விட்டு இவர் அரசியல் நடத்துவதற்காக மோடி இந்த வேலைகளை செய்கிறார் சந்தேகம் வருகிறது ஒன்று. அடுத்து ஏற்கனவே இதே மாதிரி தான் மோடி இப்போ இம்ரான்கான் சொன்னது வந்து அது வந்து அவருடைய சம்பந்தம் ரெண்டாவது விஷயம். மோடி எப்படிப்பட்ட ஆள் என்ப விஷயத்தையும் நம்ம எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே இதே மாதிரி தான் நவாஸ் ஷெரீப் போய் அவசரமாக சந்திச்சார். அவசரமான போற வழியில எந்த ஷெட்யூல் நான் போய் சந்திச்ச மாதிரி சொன்னாங்க. ஆனால் இப்போ வெளி உலகத்துக்கு தான் எந்த விதமான ப்ரோக்ராமும் இல்லை. ஆனால் உள்ள ஏதோ அவங்க வந்து தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ இரட்டை வேடம் போடக்கூடிய ஒரு தன்மை என்பது ஒன்று, நாட்டு மக்களை ஒரு வெறுப்புணர்வை உருவாக்கி ஒரு எதிரியை வந்து போலியாக உருவாக்கி நாட்டு மக்களை வந்து இவர்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வாக்குகளுக்காக செய்யக்கூடிய ஒரு வேலையை செய்கிறார்கள். இது வந்து ரொம்ப ஒரு மோசமான செயல்னு. இன்னொரு விஷயத்தில் என்னன்னு சொன்னால், Modi வந்து Pakistan ஓடு வைத்திருக்கக்கூடிய இந்த மாதிரி அது கள்ள உறவுன்னு கூட சொல்லலாம், அது நாட்டு மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு வேலைகளாக செய்து கொண்டிருக்கிறார். அடுத்து இம்ரான்கான் சொல்லியிருக்கூடிய அந்த விஷயம் என்பது கண்டிக்கத்தக்கது. ஒரு நாட்டினுடைய தேர்தல் நடைபெறுகிற பொழுது எந்த கட்சி வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி இன்னொரு நாடு தலையிடுவது என்பது ஒரு ஆபத்தான விஷயம். ஏற்கனவே இந்த மாதிரி தாக்குதல் வரும்பொழுது கூட நம்ம சொல்லியிருக்கோம். அது இது வந்து இந்த நாட்டினுடைய உள்நாட்டு விவகாரங்களில் நேரடியாக தலையிடக்கூடிய ஒரு போக்கு. அப்புறம் Modi வந்து காஷ்மீர் பிரச்சனையை தீர்க்க முடியும் ஏதாவது ஒரு வகையில் தீர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னார்னா, காஷ்மீர் பிரச்சனையை இன்னைக்கு வந்து வெறும் Pakistan ஓடு மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமான காஷ்மீர் இளைஞர்களையும் மக்களையும் இன்னைக்கு எதிராக நிறுத்தி இராணுவத்தின் மூலமாக தீர்வு காண முடியும்னு முயற்சி செய்து கொண்டிருக்கூடிய Modi. ஆகவே அவர் வந்த பிற்பாடு காஷ்மீர் பிரச்சனை என்பது ரொம்ப மோசமான நிலைமைக்கு தான் போயிருக்க தவிர, அநேகமாக இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய பல நாடுகளுடைய உறவுகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது.
அதிக அளவுல
உள்நாட்டிலையும் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டதில் காஷ்மீர் ஒன்று. அது எப்படி தீர்க்க முடியும்னு அவர் சொல்றாருன்னு தெரியல. ஆகவே இது வந்து ஒரு வெளிநாட்டினுடைய தலையீடு ஒன்று. இன்னைக்கு வரைக்கும் Modi அதை இப்போ எதுக்கெடுத்தாலும் அவசரமாக அடுத்த நிமிடமே பேசக்கூடிய Modi இப்போ வரைக்கும் அதை பற்றி வாய் திறக்கலை திறக்கலை ஏன்னா இது என்னன்னு சொல்லலை.
பேசல. நிச்சயம்.
ஒருவேளை நாளைக்கு இது என்ன ரியாக்ஷன் வருதுன்னு சொல்லிட்டு சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆகவே Modi என்ற நபர் Pakistan விஷயத்தை எப்படி பயன்படுத்துகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
சரி,
இது ஒரு ஆபத்தான அந்நிய நாட்டு தலையீடு ஒன்று. ரெண்டாவது, Modi யினுடைய இந்த இரட்டை வேடம் என்பது அம்பலமாக இருக்கிறது என்ற விஷயத்தையும் இந்திய நாட்டு மக்கள் புரிந்து கொள்வார்கள். இது வந்து அநேகமாக தேர்தலில் ஏதாவது ஒரு வகையில் இது வந்து இங்கே பிரதிபலிக்க வேண்டிய தேவை இருக்கிறது, பிரதிபலிக்கணும்னு விரும்புகிறோம்.
நிச்சயமா. மனுஷபுத்திரன் சார், அடுத்ததாக Modi யின் திரைப்படம் வழியாவதில் அதுக்கு தடை விதித்திருக்கிறது தேர்தல் ஆணையம். தேர்தல் முடியும் வரை எதுவுமே போஸ்டரோ படமோ இது வெளியிடக்கூடாது அப்படின்ட்டு. இது ரொம்ப லேட்டாக பார்க்குறீங்களா, இல்லை இதை வேணும்னே தள்ளி தள்ளி வச்சு இது ஒரு விதமான ஒரு விளம்பரமாக ஆகிவிட்டதா பாஜகவுக்கு?
இல்லை, இது ஒரு அடிப்படையிலேயே ஒரு அப்பட்டமான ஒரு விதிமுறை மீறல்.
ம்
ஏனென்றால் இதுக்கு மிக கடுமையான விமர்சனங்கள் ஏற்கனவே எழுந்தன. ஆனால் கூட யூடியூப்பில் இப்போது அந்த படம் சம்பந்தமான ட்ரெய்லர், பாடல்கள் இதையெல்லாம் கூட வெளியிட்டு கொண்டு ஒரு மிகப்பெரிய பரப்புரை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம் ம்
இன்னொரு புறம் அந்த படத்தை ரொம்ப ஒரு ஹைப் அதை ஒட்டி உருவாக்கப்படுகிறது.
ம்
இப்படி விதிக்கப்பட்டிருப்பது என்பது ஒரு இடைக்கால தடை.
ம்
என்றால் தேர்தல் இன்னும் நீண்ட காலத்திற்கு நடைபெற இருக்கிறது.
ம்
கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒன்னே கால் மாதம் அளவிற்கு இன்றைக்குத்தான் முதல் கட்ட தேர்தல் துவங்குகிறது. அப்படி இருக்கிற போது இன்னும் அடுத்த வாரத்திலோ இன்னும் சில தினங்களிலோ இந்த படம் அந்த தேர்தல் உச்சக்கட்டத்திற்கு செல்கிற போது திரையிடப்படவும் வாய்ப்பு இருக்கிறது. இன்னொன்று, இதற்கு மட்டுமல்ல, இப்பொழுது இந்த நமோ டிவி விதிமுறைகளை மீறி
ம் அதை வந்து இல்லைன்னு சொன்னாங்க, ஆனா அதுல இருந்து பின்வாங்கியிருக்காங்க தேர்தல் ஆணையம்.
அது நிச்சயமாக ஒரு அப்பட்டமான ஒரு விதிமுறை மீறல். அது அனுமதி இல்லாமல் ஒரு தொலைக்காட்சி சேட்டலைட் மூலமாக அது ஒளிபரப்பப்படுகிறது. அதுவும் மோடிக்கு நேரடியாக அது பிரச்சாரம் செய்கிறது, Modi யினுடைய பெரிய பிரச்சாரம் செய்கிறது. அதற்கு யார் சொந்தக்காரர் என்று தெரியாது, அதற்கு பின்னால் யார் இருக்கிறார்கள், லைசன்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. கேட்டால் அது ஒரு விளம்பரதாரர் தொலைக்காட்சி என்று சர்வசாதாரணமாக கடந்து செல்கிறார்கள். ஆனால் அதற்கு தேர்தல் ஆணையம் அது இதில் அடங்காது என்று சொல்லிவிட்டு செல்கிற போது தேர்தல் ஆணையம் இந்த விஷயத்தில் உண்மையிலேயே முழு மனதோடு செயல்படுகிறதா என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். நீங்கள் இன்றைக்கு திமுகவினுடைய ஒரு பெரிய ஒரு பிரேயர், ஒரு கோரிக்கை என்னவென்று சொன்னால், தேர்தல் ஆணையத்திடம் நாங்கள் கொண்டு போய் கொடுக்கிற எந்த புகாரையுமே அவர்கள் கண்டுகொள்வதில்லை. நாங்கள் நாங்கள் சொல்கிற எந்த ஒரு ஆளுங்கட்சியினுடைய விதிமுறை மீறல்களை பற்றி கண்டுகொள்வதே இல்லை என்பதை நேற்று கூட ஒரு புகாராக முன்வைத்திருக்கிறது. ஆனால் ஆளுங்கட்சியினர் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்கட்சிக்காரர்கள், பொதுவாக அரசியல் கட்சிகள் வந்துட்டு ஒரு கொடி கட்டுறதுக்கு ஆயிரம் தடை, ஒரு போஸ்டர் ஒட்ட முடியாது, ஒரு பொதுக்கூட்டம் போறதுக்கு ஆயிரம் தடை, நீங்கள் எத்தனை விதமான கட்டுப்பாடுகள். ஆனால் அங்கே ஒரு பெரிய ஒரு கோடிக்கணக்கான ரூபாய் செலவில் ஒரு தொலைக்காட்சியே ஓடிக்கிட்டு இருக்கு, எந்த அனுமதியும் இல்லாமல். ஒரு திரைப்படம், அந்த திரைப்படத்தை எடுத்து வெளியிட தயாராகி இப்பொழுது யூடியூப்ல எல்லாம் அதனுடைய ட்ரைலர் எல்லாம் போயிட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் சமூக வலைத்தளங்களில் வந்து நாங்கள் கட்டுப்பாடுகளை விதிப்போம், அல்லது நீங்கள் சமூக வலைத்தளங்களுக்கு வந்து நாங்கள் விதிமுறை இது உருவாக்கும்னா நீங்கள் பேசுறீங்க. இப்போ டி சீரிஸ் நேற்று வெளியிட்ட அந்த பாடல், அது இன்னைக்கு லட்சக்கணக்கான பேர் அதை பார்த்துருக்காங்க, இந்த Modi யை பற்றின திரைப்படத்தை ஒட்டின அந்த பாடலுக்கு.
ம் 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 பாடல்.
அப்போ என்ன நடந்து கொண்டிருக்கிறது? கண் துடைப்பிற்காக சில விஷயங்கள் செய்யப்படுகின்றன.
ம்
உண்மையான கட்டுப்பாடு என்பது ஆளுங்கட்சியின் மீது இல்லை என்பதைத்தான் நாம் யதார்த்தத்தில் பார்க்கிறோம்.
அதே நேரத்தில் ஐடி ரைடு, அந்த வருமான வரி சோதனை தொடர்பாக தேர்தல் ஆணையம் ஒரு கடிதம் எழுதியிருந்தது வருமான வரித்துறைக்கு நியாயமான முறையில் வந்து நடத்தணும் அப்படின்னு. ஆனால் வந்து அரசு தரப்புல சொல்லப்பட்டிருக்கிறது இன்ஃபர்மேஷன் பேசிஸ்ல, தகவலின் அடிப்படையில தான் வந்து நடந்திருக்கு, தவிர வேற எந்த மாதிரி அந்த இடத்துல எந்த குழப்பமும் இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. எப்படி பார்க்கிறீங்க? ரொம்ப சுருக்கமான ம்.
தேர்தல் ஆணையம் வந்து இப்போ சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்பது அவங்க மேலே வந்துக்கூடிய குற்றச்சாட்டுக்கு அவங்க ஒரு ஃபார்மலாக ஒரு அறிக்கை கொடுத்து முடிச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு செய்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து தேர்தல் அதிக ஆணையத்தின் மீது இருந்த நம்பிக்கை இழந்து விட்டது. இது ரொம்ப ஒரு ஒரு அரசியல் சட்ட பிரகாரம் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பினுடைய மக்கள் வைத்தக்கூடிய நம்பிக்கை ரொம்ப முக்கியமானது. அது போயிடுச்சுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் அது ஒரு நியாயமாக செயல்படாட்டி கூட சில நேரத்தில் சில முயற்சிகள் வந்து எடுப்பாங்க நியாயமாக இருப்பதற்கு. அதையும் தாண்டி இப்போ சொன்ன மாதிரி டி பல விஷயத்தில் தாண்டி போயிட்டாங்க. அதனுடைய ஒரு விஷயம் தான் ஐடி ரெய்டு. ஐடி ரெய்டு சம்மந்தமாக ஒரு தகவல் வந்து எதிர்கட்சியில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்தியா முழுவதும் கிடைக்குது. தமிழ்நாட்டில் நீங்கள் சொன்ன மாதிரி தமிழகத்தில் நீங்கள் வந்து எந்த ஒரு ஆளுங்கட்சி, அது கூட நேற்று ஒரு செய்தி திமுகவுக்கு போக போகிறார் கட்சி கடலூரில், அப்படி யாராவது தகவல் கிடைச்சா உடனே அதான் இன்ஃபர்மேஷன், அவர் வீட்டில் ரெய்டு நடத்துகிற ஏற்பாடு, இது ஒன்று. அதே மாதிரி உத்தரப்பிரதேஷ் மத்திய பிரதேசத்தில் கமல்நாத் சம்மந்தப்பட்ட விஷயம், ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடுக்கு, இப்படி எதிர்கட்சிகளை அல்லது Modi யை எதிர்ப்பவர்கள்.
இல்ல, இன்னொரு விஷயம் நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கு. எங்கன்னா வருமான வரி சோதனை நடத்த நடத்த அதை இவங்க பிரச்சாரத்திற்காக வந்து மோடி தொடர்ந்து அதை வந்து ஒரு ஹைலைட் பண்ணி, ஏன்னா இப்ப சொல்றதுக்கு எதுவுமே இல்லாத ஒரு நிலை, சாதனைகளை பட்டியலிட முடியாத நிலையில இதெல்லாம் வந்து அவர் அதை வந்து அவங்க அப்படி பயன்படுத்தி கொள்றாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது.
ஆமாம், கண்டிப்பாக ஏன்னா அவருடைய தே அவருடைய தேர்தல் அறிக்கையோ இப்போ நீங்கள் டிமானிட்டைசேஷன் பற்றி பேசலை, அதை பற்றி எதையுமே பற்றி பேசலை. ஆனால் இப்போ இந்த ஐடி ரெய்டுன்றதை நீங்கள் வந்து ஏதோ அவர் ஊழல்வாதிகள் இவங்க பணம் முறையற்ற முறையில் சேர்த்துருக்கான்னு சொல்லுவதற்காக பிரச்சாரத்தை பயன்படுத்துவதற்காகத்தான் முழுக்க முழுக்க ஐடியை நீங்கள் எல்லாமே சிபிஐ ஆரம்பித்து உச்சநீதிமன்றம் ஆரம்பித்து எல்லாத்தையும் நேரடியாக தலையிடக்கூடிய ஏற்பாடு அதனுடைய வடிவமாகத்தான் ஐடி.
சார், நிச்சயமா வந்து தேர்தல் அப்படிங்கிறது அனைவருக்கும் ஒரு சம வாய்ப்பை கொடுக்கணும்.
அப்போ ஆமாம்,
அதை வந்து என்ஷூர் பண்ண வேண்டியது தேர்தல் ஆணையம், அது செய்யணும் அப்படின்றது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பு.
நீங்கள் ஆமாம், இல்லை இல்லை ஒரு கம்ப்ளைண்ட் ஒரு கம்ப்ளைண்ட்.
கருத்துக்களை டைம் இல்ல, கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு உங்கள் இருவருக்கும் மிக்க நன்றி. Naadum Eedum பகுதி தொடர் நிறைவடைந்தது. காலை கதிரவனோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.